புதன்கிழமை தோறும் பெருமாளையும் கருடனையும் சேர்த்து கும்பிட்டீங்கன்னா நாகதோஷம் விலகும். துர்க்க பூஜையும் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை மூன்றரை டு நாலு, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னிரெண்டு போய் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றி உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யணும். செய்யுங்க, க தீரும். இதை செய்துக்கிட்டே வாங்க, தோஷங்கள் கழிஞ்சு காரியங்கள் நடக்கும். இல்லை கோயில் அர்ச்சகர்கிட்ட நாகதோஷத்துக்கு என்ன பரிகாரம்னு கேளுங்க. கோயிலில் வச்சு செஞ்சு தருவீங்களா இல்லை வீட்டுக்கு வருவீங்களான்னு கேட்டு பரிகாரம் செய்யுங்க. நாகதோஷம் இருந்தால் திருமணம் தடைப்படும், பிள்ளை பேர் தடைப்படும், வேலை வாய்ப்பு தடைப்படும். அதுக்கு நீங்கள் துர்க்கையே தவறாமல் கும்பிடலாம். துர்க்கா அஷ்டகம் தினமும் கேட்கலாம். பரிகாரம் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. நல்லா கொஞ்சம் வயசான அர்ச்சகராக பார்த்து போய் கேளுங்க. அவங்கன்னா பொறுமையாக செய்வாங்க. அநேகமாக கோயில்லையும் செய்யலாம். சா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு நேரத்தில் நாகதோஷம் கழிக்கலாம். கோயிலில் செஞ்சு தருவீங்களா ஆன்னு கேளுங்க. அந்த நாகதோஷம் செய்துட்டீங்கன்னா காரியங்கள்லாம் விரசலாக வந்துடும். நன்றி. இன்னொரு விஷயம் இருக்குது சாந்திம்மா, நீங்கள் என்ன செய்யலாம், கும்பகோணத்துக்கு அருகில் ராகு கேதுக்கு பரிகார ஸ்தலம் இருக்குது, கீழ் பெரும் பள்ளம். அந்த ஊரில் போய் நீங்கள் நாகதோஷம் செய்யலாம். காலையிலே போயிடணும். கும்பகோணத்துக்கு அருகில் கீழ் பெரும் பள்ளம். ராகு கேது ரெண்டுக்கும் செஞ்சு தருவாங்க. லிஸ்ட்டு கொடுப்பாங்க, நீங்கள் ஜாமான்லாம் வாங்கி கொடுக்கணும். சிவன் முன்னாலேயே உட்கார வச்சு கழிப்பாங்க.
அந்த முகூர்த்தத்தில் இப்போ நாகம் வந்து பின்னி கிடக்கும். அது கழிச்சிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. கல்யாணம் பிள்ளை பேரெல்லாம் தேடிக்கிட்டு வரும். எது உங்களுக்கு சௌரியமோ செய்யுங்க. பொன்னார் மேனியனே புலி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லாம் இனியும். ஆ போயிடும். பரிகாரம் செஞ்சீங்கன்னா உடனே காரியம் நடக்கும். கீழ்பெரும் பள்ளம் கும்பகோணத்துக்கு பக்கத்தில். நீங்கள் கும்பகோணம் போய் இறங்கி ஒரு டாக்ஸி பிடிச்சி போயிடலாம். செய்துட்டு வ வீடு வந்து சேருவீங்க, சரியாயிரும். காரியம் தேடி வரும். இந்த நாகதோஷங்கள்லாம் வந்து முன்னோர்களுடைய கோபங்கள். ராகு வந்து தாத்தா, கேது வந்து பாட்டி. அந்த முன்னோர்களுடைய கோபங்கள் தான் ராகு தோஷ நாகதோஷம்னு வர்றது. கலி.